அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டி அண்ட் திக்கான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு பல மடங்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவி திக்காக வரதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளியும் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சியும் சேர்த்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு சின்ன துண்டளவுக்கு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு கரெக்டாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் மசாலா எல்லாமே நம்ம இதிலே அரைச்சிட்டு சேர்க்குறதுனால ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். தனியாக கரம் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க தேவையில்ல. இப்போ நம்மளுக்கு மசாலா பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணாமல் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வரணும்னு தேவையில்ல, லேசாக கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். கலர் வந்து கண்ணா நிறத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி நம்ம வந்து மற்ற மசாலாவை சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். மூடி வச்சிங்கன்னா டக்குன்னு இதாயிரும். இதுலேயே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துருக்கேன் நான், அதனால் சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ இறாலுக்கான அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் அரை கிலோவாக இருந்தால் இந்த மசாலாலேயே பாதியாக குறைச்சிக்கோங்க. ரெண்டு கிலோவில் செய்கிறீங்கன்னா இதை டபுள் மடங்கு ஆக்கிக்கோங்க. கரெக்டாக இந்த அளவு சேர்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா கடையில் கிடைக்கிற மட்டன் மசாலா அல்லது சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, அதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அந்த மசாலா கடையில் கிடைக்கிறது சேர்க்கும் போது தனியாக மிளகாத்தூள் தேவையில்லை. ஒன்று டீஸ்பூன் மல்லித்தூளும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ரெண்டை நல்லா பிச்சு போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சதுக்கு பின்னாடி க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஒரு கிலோ இறாலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இறாலை க்ளீன் பண்ணோன்னா இந்த மாதிரி பெரிய வடிகட்டியில் வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் வந்து வெளியாயிரும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமும் சேர்க்கணும். ஏன்னா இறாலேருந்து நிறைய தண்ணி விடும். அதனால் லைட்டாக தண்ணி சேர்த்தாலே போதும், நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு வரும். உங்களுக்கு இன்னும் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் க தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கிரேவி மாதிரி வந்து வைக்க போகிறேன், தொக்கு மாதிரி. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாகவே வந்து சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரையை அலசிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே வெங்காயம் வதங்கும் போது சேர்த்த உப்பே போதும், அதனால் திருப்பி நான் சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பார்க்க திக்காக இருக்கும், கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு பின்னாடி தண்ணி ஆயிரும். இதுலேருந்தும் தண்ணி வரும் வேக வேக, அதனால் கொஞ்சம் தண்ணியாகும், கரெக்டாக வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக ஆயிரும். இறால் வந்து ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியான இறால் தொக்கு ரெடி. இது கூட ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். வெறும் சாதத்துக்கூடயும் இந்த கிரேவியை தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான். இதே மாதிரி டேஸ்டியான ரெசிபி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.